அதாவது ரெண்டு பேர் அறிவிக்கிறாங்க யாருன்னு தெரியல இன்னும் ஒரு ஆளு தெரிஞ்சாலும் அறிவிக்கிறாரு எப்படி தெரிஞ்சாலு பொய்யன்னு உலகத்துல தெரிஞ்சாலு காண எகிரிவு இந்த ஆளு மார்க்கத்தின் பேர்ல நிறைய பொய் அறிவிப்பாரு அப்படின்னு அபுகாத்தம் ராசி சொல்றாங்க அதே மாதிரி இபுன் அதிங்கிறவ சொல்றாங்க அகாதீசு பவாத்திரு இவர் அறிவிக்கிற ஹதீஸ் கூட பாத்திரு பொய் தான் தான் புழுகு அறிவிக்கிறதே இவருடைய வேலை இப்படி ஆள் வழியா தான் அறிவிக்கப்படுது மறைந்த சூரியன் திரும்ப ஒதித்தது என்பது அட்ரஸ் இல்லாத ரெண்டு பேர் வழியா அறிவிக்கப்படுது அதனால ரிஜெக்ட் பண்ணிட வேண்டியதுதான் அட்ரஸ் உள்ள ஒரு ஆள் வழியா அறிவிக்கப்படுது ஆனா ஆள் கேரக்டர் சரியில்லை அப்படி ஆள் மூலமா அறிவிக்கப்படுகிறது அதனால இந்த இதுதான் இருக்க தவிர வேற ஒரு ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு ஒண்ணும் கிடையாது அதனால இறந்த மறைந்த சூரியன் திரும்ப உதித்தது என்று சொல்லக்கூடியதும் ஒரு கட்டுக்கதை இன்சால நாளைய தினத்தில் அடுத்தடுத்த கட்டுக்கதையில பார்க்கலாம் فَسَوَّىٰ وَالَّذِي قَدَّرَ فَهَدَىٰ وَالَّذِي أَخْرَجَ الْمَرْعَىٰ فَجَعَلَهُ غُثَاءً أَحْوَىٰ السلام عليكم ورحمة الله وبركاته دنيت الكورية اللهم الله جل شانه وتعالى نلدي آخر لئ كنت جميعا عند رمضان مادة இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தலைப்பின் கீழ் ஆதாரம் கட்டுக்கதைகளை பற்றி நாம் பார்த்து வருகிறோம் இந்த கட்டுக்கதைகளில நபிகள் நாயகம் செல்லல்லாவலை செல்லும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலும் கூட ஏராளமான கட்டுக்கதைகளை ஹதீஸ் என்ற பெயரிலே மார்க்கம் என்ற பெயரிலே மார்க்க அறிஞர்கள் பரப்பி வருகிறார்கள் அந்த கட்டுக்கதைகளில் முக்கியமான பங்கு யாருக்கு நீங்க எல்லாம் இருக்குது சுபஹான மோதி சுபகான மௌலி என்பது நபிகள் நாயகம் செல்லல்லாஹு செல்லும் அவர்களை புகழ்வதற்காக எழுதப்பட்ட பாடல் என்று நினைத்துக் கொண்டு அதை நிறைய பேர் பக்தியோட பரவசத்தோட படித்து வருகிறார்கள் அதனுடைய பொருள் தெரியாத காரணத்தினால அது ஒரு வணக்கம் என்று நினைத்து செயல்படுத்தி வருகிறார்கள் அந்த மூலதை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் நிறைய நபிகள் நாயகம் தலல்லாவலை செல்லும் அவர்களை புகழ்குறம் என்ற பெயரில் நிறைய பொய்களை எழுதி வச்சிருக்கிறாங்க அதை ஆதாரமாக கொண்டுதான் உலமாக்களும் பயன் பண்றாங்க இந்த மூலது என்பது உண்டாகி முன்னூறு வருஷம் தான் ஆகுது நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லமுடைய வரலாறு வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முந்தியது ஆனால் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட மூலத்தில் உள்ள கருத்துக்களை வைத்துக்கொண்டு கொண்டு மார்க் அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா அது நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு என்று சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லமுடைய தாயார் ஆமீனா அவங்க நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் அவர்களை கருவுல சுமந்த பொழுது அந்த கரு அது கதை எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்க அவங்களுடைய கருவுல அந்த குழந்தை உருவானது வந்து யாருக்கும் தெரியாதோ அந்த வயிறு எல்லாம் பெருசா போலையா அதாவது கரு உண்டாகாமல் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும் அவங்க பெருச வைக்கிற வரைக்கும் அவங்க வயிற்றுல கரு இருக்குங்கிறதே வந்து அது அல்லாஹ் தெரியாம ஆக்கிட்டான் ஏன் தெரியாம ஆகிட்டான் தெரியுமா ஏதாவது பொறாமைக்காரர்கள் வந்து ரசூல்லா மேல பொறாமப்பட்டுக்கூடாதான் இந்த மாதிரி ஒரு குழந்தையை பெத்து என்ன செய்யறது புறாம பட்ட கூடாது அல்ல வந்து அதை மறைச்சுதான் மூலத்தில் இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா வலாத்துகு யார பண்ணாண்டு ஆரம்பிக்கும் ஒரு பாட்டு அதுல எழுதி வச்சுக்கிறாங்க வலாத்துகு ஆமினத்துன் வளம் எசோர் பிகா அகதுன் ஹுசதி பொறாமைக்காரர்களுடைய கண்கள் இருந்து மறைப்பதற்காக வேண்டி ஆமினா வந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு யாருக்கும் தெரியவே இல்லை அந்த அளவுக்கு அந்த வயர் பெருசா போகாம ஒரு அதிசயமான முறையில் அல்ல வந்து அதை அவங்க ரசுல்லா வந்து கருவுல உண்டாக்கணும் அதே மாதிரி பிரசவிக்கும் பொழுது எந்த விதமான வேதனையும் வழியும் ஏற்படவே இல்லை இப்படி இந்த ரசுல்லாவுக்கு எல்லாம் சிறப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மூலதிகிட்டாப்புல இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் குரான் இருக்கிறதா அல்லது நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லமுடைய சொல்ல அவங்களுடைய ஹதீசுகள் இருக்குதா அல்லது இந்த ஆமினாவுடைய காலத்தில் யாராவது நேரடியா பார்த்துருப்பாங்கள அந்த மாதிரியான வயசுல உள்ளவங்க யாராவது அறிவிச்சிருக்கிறாங்களா என்று பார்த்தால் கிடையாது இந்த முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிதாபில் அரபி மூலது கிதாபில் எழுதி வச்சதை தவிர இதுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது ஆனால் நம்ம திருமலை குரான எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இது வந்து கண்டிப்பா உண்மையா இருக்க முடியாது இது பொய்யா தான் இருக்க முடியும்னு நம்மளே ஊகிக்கலாம் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் படைத்த படைப்பு பெண்கள்லயே ரொம்ப உயர்ந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா மரியம் அலை இஸ்லாம் அவங்கள தான் எல்லாம் சொல்றோம் அல்லாஹ் படைச்ச பெண்கள்லயே முதல் இடம் யாருக்காக கொடுக்கலாம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அது மரியம் அலை அவங்களுக்கு தான் கொடுக்கலாம் திருமலை குரான் சொல்லி காட்டுறான் எப்படின்னு கேட்டா மூணாவது சூராவில் நாற்பத்தி ரெண்டாவது வசனம் அது எல்லாம் சொல்லுகிறான் ஒஸ்த பாக்கி அலா நிசாயில் ஆலமி அகில உலகத்து பெண்களை விட மரியமே உன்னை அல்ல சிறப்பித்திருக்கிறான் வழக்குகள் வந்து மரியமலை சலாத்திர சொல்றாங்க இது காலத்தில் மலாய்க்கத்து மலக்குகள் வானவர்கள் சொன்னார்கள் யா இன்னல்லா ஹஸ்தபாக்கி அல்லா உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டான் அகில உலகத்தில் இருக்கிற பெண்களை எல்லாம் விட உனக்கு முதலிடத்தை அல்லா தந்திருக்கிறான் என்று வானவர்கள் மரியம் அலை இஸ்லாம் அவர்கள்ட்ட சொன்னதாக இந்த அத்தியாயம் மூணு நாற்பத்தி ரெண்டு சொல்கிறது அதே மாதிரி அல்லாஹ் வந்து உலகத்தில் உள்ள மூமின்களுக்கெல்லாம் ரெண்டு பேரை மாடல் சொல்றான் நம்ம உண்மையான மூமினா இருந்தால் இரண்டு பெண்கள் எல்லாம் சொல்லி காட்டி இவங்க மாதிரி நீங்க நடக்கணும் ஊரா ஒரு பெண் வந்து பிறவனுடைய மனைவி இன்னொரு பெண் யாரு என்று கேட்டால் ஓ மரியம் அம்மனத்து இம்ரான் அல்லத்தி அகசனத்து ஃபர்ஜஹா தன்னுடைய கற்பை காத்துக்கொண்ட இம்ரானுடைய மகள் மரியமையும் மூமினானவர்களுக்கு எல்லாம் முன்னுதாரணமாக காட்டுகிறான் அவங்க அவங்களை பத்தி ரூஹினா நம்முடைய ரூகை அவரிடத்தில் நம்ம ஊதினோம் அல்லாவுடைய கட்டளைகளையும் வேதங்களையும் அந்த அம்மா வந்து உண்மைப்படுத்தினார்கள் அல்லாவுக்கு கட்டுப்பட்ட பெண்ணாக இருந்தார்கள் அவங்களுக்கு ஒரு அவங்க வயிற்றுல கொடுத்தான் ஆமினாவை விட எல்லாம் மரிய மலை சலம் மடங்கு சிறந்தவங்க உலகத்து பெண்களை எல்லாம் விட சிறந்தவங்க ஆமினா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்க என்பதே கிடையாது அந்த அளவுக்கு ரசோல்லா சொல்லிட்டு போயிட்டாங்க மரியமலை சலம் அவ்வளவு சிறந்தவங்களா இருக்கிறாங்க ஒரு தந்தையுடைய விந்தனை இல்லாமல் அல்லாவுடைய கட்டளை பிரகாரம் உருவான ஒரு கருவை சுமந்து கொண்டார்கள் அவங்களுக்கு வேதனை வேதனை ஒரு வேதனை இல்லாமல் போயிருக்கணும் ஏன் இல்லாம போயிருக்கணும் அவங்க சிறந்தவங்க உலகத்து பெண்கள் சிறந்தவங்க ஒண்ணு இரண்டாவது வந்து அவங்க கருவுற்ற விதமே வித்தியாசமானது ஒரு ஆம்புல சேர்ந்து அவன் மூலமாக உருவான கரு அல்லது அல்லாவுடைய கட்டளை பிரகாரம் ஒரு அல்லாவுடைய வல்லமை பிரகாரம் உருவான ஒரு கரு அந்த கருவசம் வந்து போது அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் பத்தொன்பதாவது சூறாவில் மரியம்டே ஒரு சூறா இருக்கு குரான்ல அதுல இருபத்தி மூணு இருபத்தி நாலு அல்லா சொல்லி கேட்டான் மகாவு அந்த பெருசை விற்கிற வேதனை அவர்களை பேரிச்ச மரத்தடியில கொண்டு வந்து நிப்பாட்டியது அந்த வேதனை அவங்களுக்கு வேதனை அதாவது கருவை சுமந்து விட்டார்களே ஆனால் அதிசயமான முறையில கருவை சுமந்தாலும் சரி அந்த பிரசவிப்பதற்கு என்று உள்ள வேதனை இருக்க அந்த வேதனையிலிருந்து அவங்களே தப்பிச்சது இல்லை என்று அல்லா சொல்லி காட்டுகிறார் ஆனால் மௌலிக தாப்புல என்ன பண்றாங்கன்னா ஆமீனாவுக்கு எந்த வேதனையும் இல்லாம அல்லாஹ் வந்து அந்த குழந்தைய பிறக்க செஞ்சான் இதெல்லாம் என்னன்னா ரசூல்லாவுக்கு சிறப்பு சேர்க்கிறாங்களாம் இதுல மூலது வந்து ரொம்ப முக்கியமான இடத்தை வகிக்கிறது அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு நான் ரசூல்லாவுடைய அந்த பிறந்த அன்னைக்கு ரசூல்லா மக்காவில் பிறக்கிறாங்க பிறந்த அன்னைக்கு உலகத்துல என்னென்னா நடந்து ஒரு பட்டியல் போடுறாங்க அந்த மூலிகை தாப்புல மூலதுல அதுவும் வருது எப்படி வருது மின் ஐ ஹைபத்தில் மௌலிதி கிஸ்ரா கதா கசீர கல்வின் மகார் அப்படின்னு ஒரு பாட்டு வருது மூலதுல இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா முகமது பிறந்தத கேட்ட உடனே நடு நடுங்கி போய் கிஸ்ராங்கிறவன் என்ன ஆயிட்டான் பயங்கரமா குழப்பத்தில் ஆயிட்டானா ஆஹா இந்த ஆள் பிறந்துட்டாரு நமக்கு எது என்ன ஆகுறதுன்னு சொல்லி கிஸ்ராங்கிறவன் யாரு ஈரான் நாட்டினுடைய மன்னர் ஈரானுடைய சக்கரவர்த்தி வந்து ரசூல்லா பிறந்த செய்தியை கேட்டவுடனே ஆடி போயிட்டான் அப்படின்னு மூலத்தில் எழுதி வச்சுக்கிறாங்க ரசூல்லா மக்காவில் பிறக்கிறாங்க அவனுக்கு ஈரான்ல இருக்கவனுக்கு தெரியுதுன்னா அவன் பெரிய ஆளா இருக்கான் இப்போ பார்த்தான் அவனுக்கு என்ன வைவஞ்சு தெரியல இவங்க ரசூல்லா புகழ்றாங்களா அல்லது ஈரானுடைய அந்த காபிரான சக்கரவர்த்தியை புகழ்றாங்களான்னு வழங்கல அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்குது முகமது பிறந்துட்டாருங்கிற செய்தி தெரிஞ்சிருக்குது தெரிஞ்சு அவன் கதி இழங்கி போயிட்டான்னு சொல்வதன் மூலமாக அவனை கொண்டு போய் எங்க நிப்பாட்டுறாங்க மறைவான விஷயங்கள் எல்லாம் நேரத்தில் ஒரு சாதாரண குழந்தை எப்படி பிறக்குமோ அப்படித்தான் ரசம் பிறந்தாங்கிறக்கும் எந்த விதமான அற்புதங்களோ அதிசயங்களோ நிகழவில்லை நிகழ்ந்து இருந்தால் பிறக்கும் பொழுதே அவங்க ஒரு அதிசய குழந்தையாகவே மக்கள் மத்தியில் அறிமுகமாக இருந்தால் அண்ணாவுடைய தூதர் சொல்லும்போது ஏத்திருப்பான் குழந்தையில இருந்துகிட்டே அவங்களுக்கு வித்தியாசமா எல்லாரும் பார்த்து அவங்க பெரிய கடவுளுடைய தூதர் மாதிரி ஒரு சித்திரத்தை உண்டாக்கி இருந்தா சின்ன வயசுல இருந்து அதை பார்த்தவர்கள் கண்டிப்பாக ரசூல்லா நான் தான் நபின்னு சொல்லும் பொழுது இதான் எதிர்பார்த்ததானே இருப்பாங்க அவங்க நபின்னு சொல்லி அடிக்க வந்தாங்க அது என்ன காரணம் நீங்க நான் எப்படி பிறக்குவோமோ அப்படிதான் பிறந்தாங்களே தவிர பிறக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடஞ்சான் அங்க வந்து ஈரானுடைய மன்னர் ஆட்டங்கள் ஒன் சக்களில் மௌலிது ஈவானு அவனுடைய அரண்மனை எல்லாம் பிளந்து போச்சாங்க ரசூல்லா பிறந்தவன அங்க அரண்மனை பிளந்துருச்சுன்னா இது யார் சொல்ல இயலும் ஒரே நேரத்தில் மக்காவையும் யார் பார்த்துவிட்டு விட்டு ஈரானும் யார் பார்ப்பார் அவரு தான் சொல்ல இயலும் ரசூல்லா பிறக்கிறாங்க பிறந்த அன்னைக்கு எது நடக்குதாங்க எத்தனையோ ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் கப்பால உள்ள அரண்மனை வெடிக்கிறான் இங்க பிறக்கிறாங்க அங்க வெடிக்குதுன்னா யார் சொல்ல இயலும் ரெண்டையும் பாக்கணும்னு சொல்ல இயலும் அதாவது மெக்காவில் இவர் பிறக்கிறதையும் பார்க்கணும் ஈரான்ல அரண்மனை வெடிக்கிறதையும் பார்க்கணும் இப்படி ரெண்டையும் யார் பாக்குறான் அவனு தானே சொல்ல ரெண்டையும் பாக்குறான் அவன் தான் யாரு படைச்ச ரப்புல தான் அவன் சொல்லி இருக்கான அவன் சொல்ல வேற யார் சொல்ல ரசூல்லா பிறந்தவனே ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்களே இல்லடி இந்த காலத்துல அப்படி கூட சொல்லிட்டு போயிடலாம் பிறந்தவன் என்ன நடப்பு இந்த ஒரு குழந்தவன் பிறந்திருக்கு இந்த ஊர்ல நம்ம அரண்மனை வடிச்சிருச்சு சம்பந்தப்படுத்தா செய்யலாம் ஃபோன் இல்ல இன்டர்நெட் இல்ல ஒண்ணு எஸ் கொடுக்க முடியாது ஒரு வாய்ப்பு இல்ல அந்த காலத்துல வந்துக்கிட்டு இங்க ரசூல்லா பிறக்க அங்க வந்துக்கிட்டு அரண்மனை வெடிக்க எப்படி இது எப்படி சொல்ல ஒரு மனசனால எப்படி சொல்ல இது எப்படி இந்த முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி மூலது எழுதினவருக்கு சொல்ல முடியும் அப்படி சொல்லி எழுதிக்கிறார்கள் அதே மாதிரி வந்து பாரசீக நாட்டில் மூலதில் இருக்குது பாரசீக நாட்டில் என்ன வந்தா ஒரு நெருப்பு வணங்கக்கூடியவர்கள் தான் அங்க இருந்தாங்க நெருப்பை வந்து வணங்குறதுக்கு எப்ப பார்த்தாலும் அணையா ஜோதி வச்சிருப்பாங்களாம் எப்ப பார்த்தாலும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இப்ப கூட அணையா விளக்கு வச்சிருக்காங்களா அண்ணா சம்மதில அந்த மாதிரி அணையாத ஒரு ஜோதியை வந்து வைத்து அந்த வெளிச்சத்தை வணங்கி கொண்டிருப்பார்கள் வெளிச்சத்தை வணங்கக்கூடிய கூட்டம் நீங்க நம்ம நாட்டில கூட இருக்கிறாங்க அந்த நெ நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து நெருப்பு வணங்கிட்டு இருந்துச்சு ரசூல்ல பிறந்த அன்னைக்கு அணைஞ்சு போச்சான் காலா காலமா அணையாத அந்த நெருப்பு இணங்குச்சான் இங்க ரசூல்ல பிறந்தாங்களா அங்க உடனே நிங்கிருச்சு ஒரு நூறு ரூபா அகமத நாரன் தகத் புருசி புருஷி சாரு மாலகும் அவருடைய ஒளி வந்து என்ன பாரசீகர்களுக்கு இருந்த ஈரானியர்கள்ட்ட இருந்த நெருப்பு ஒழுங்கிட்ட இருந்த நெருப்பை அணைத்து விட்டது உடனே வெளிச்சம் இல்லாமல் ஆகிவிட்டார்கள் மூலதுக்கு தவிர சொல்லப்படுகிறது இப்ப ரசூல் செல்லாலை செல்ல பிறந்த அந்த நேரத்தில் அணைஞ்சி இருக்குன்னு வச்சுக்கிறோம் அது எப்படி நமக்கு தெரியும் அவங்க அங்க பிறக்க இங்க நெருப்பு அணையன்னு சொன்னா இந்த ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள ரெண்டுக்கு ஐநூறு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மக்காவுக்கும் ஈரானுக்கும் எவ்வளவு இருக்கும் கிலோமீட்டரு ஐநூறு மேல இருக்குமா நல்லதா இருக்கு அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் இருக்கும் அவ்வளவு தொழில உள்ள ஒரு ஒரு சம்பவத்தை வந்து ஒரே நேரத்தில் பார்த்துட்டு இங்க பாரு அந்த குழந்தை பிறக்குது இங்க அந்த நெருப்பு அணையுது இப்படி யாரும் சொல்ல படைச்ச இறைவன் தான் சொல்லலாம் இறைவன் சொல்லல அதுலாசன் சொன்னா ஏத்துக்கலாம் நான் பிறந்த பொழுது இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து வகையில் அறிவிச்சிருப்பான் அல்லாவிடமிருந்து அந்த செய்தியை அவங்க பெற்று அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் இது அல்லாவும் சொல்லல சூழலும் சொல்லல முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மூலது அடிப்படையில் உள்ளவங்க சொல்றாங்க அது மாத்திரம் இல்லையா ஹர்ரத்தில் அசுனாமி நஜிலி ரசூல்லா பிறந்த அன்னைக்கு உலகத்துல எங்கெல்லாம் சிலைகள் இருந்துச்சோ எல்லா சிலை குப்பரம் வந்துருச்சான் எங்க இந்தியாவில அமெரிக்காவில எங்கெல்லாம் சிலைகள் இருக்கும்ல எங்க சிலைகள் இருந்துச்சோ ரசூல்லா அங்க பிறந்த அன்னைக்கு என்ன செய்தான் அவங்க பிறக்குறாங்களா சிலைகள்லாம் குப்புற தலை குப்புற எல்லாம் விழுந்துருச்சு இது எப்படி யாருக்கு சொல்ல எப்படி தெரியும்

மூட்டை அடிப்பாங்க தொப்புள் கொடியா இருப்பாங்க அது மாதிரி உள்ள சடங்குகள் எல்லாம் செய்வாங்க இப்படி சொல்லிட்டு போறதை விட்டு விட்டு இவங்க என்ன செய்யறாங்க ரசூல்லாவுக்கு சிறப்பு சேர்க்கணும் இல்லையா குழந்தை பிறந்த உடனே மலக்கல்ல போய் இல்ல ஓடு இல்லாத மலக்கல்லாம் கூடியாண்டாங்களாம் மாணவர்கள் இங்க மக்களுக்கு வந்த ரசூல் சுல்லாசுல பிறந்த உடனே எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்களா ஒவ்வொருத்தராக வந்து ஜியார்த் பண்ண வர்றாங்களாம் ரசூல்லா கியூல நின்று கொண்டு வேற ஒண்ணுக்கு வரல அந்த குழந்தை